அறுசுவையுடன் உணவு அப்படிங்கிறது தான் இன்றைக்கி லன்ச் என் வீட்டில். என்ன அப்படின்னா 5 வகை காய்கறியோட அவியல் பண்ண போகிறேன். அதில் வந்து ஒரே ஒரு கிழங்கு மட்டும்தான் போடுறேன். நிறைய கிழங்கு போடுறோம், அதே மாதிரி நிறையா காய் போடலாம். 11 காய், 7 காய், நான் 5 காய் தான். முருங்கைக்காய், வாழைக்காய், அவரைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இவ்வளோ தான் போட்டிருக்கேன். சூப்பராக இருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் செய்கிற அவியல், அட்டகாசமான அவியல்னு சொல்லலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. என் வீட்டுக்கு வந்து ஒரு மாமி வந்திருந்தாங்க, ஐயர் வீட்டு மாமி. அவங்க சொல்லி கொடுத்த மாதிரியே நான் செஞ்சது தாங்க. நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம். ஆனால் சூப்பராக இருந்தது. தேங்காய் எண்ணெயில் தான் கருவேப்பிலை போட்டு தாளித்தேன், வேறு எதுவுமே தாளிக்கலை. எல்லாருமே வேறு மாதிரி செய்வாங்க, இவங்க சிம்பிளாக ஈஸியாக சொல்லி கொடுத்தாங்க. இந்த 5 காயும் அரிஞ்சிட்டு லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளித்து லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சுக்க சொன்னாங்க. அதே மாதிரி வேக வச்சு அதில் தேங்காய், அப்புறம் ஜீரகம், பச்சை மிளகா போட்டு அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி ஊற்றிக்க சொன்னாங்க. தண்ணி மாதிரி இல்லாமல் கெட்டியாக, அதாவது நம்ம வந்து ஒரு கரண்டியில் எடுத்து அவியல் வச்சோன்னா இலையில வச்சாலும் சரி தட்டில் வச்சாலும் அது வந்து தண்ணியோ அதுலேருந்து தேங்காய் போட்ட மாதிரியே தெரியக்கூடாது. அந்த காயோடு அப்படியே மிங்கிலாகி அப்படியே சூப்பராக இருக்குங்க. அது ஒவ்வொரு காயும் சாப்பிடும்போது வாழைக்காட்டி அந்த என்ன காயினே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. சாப்பிடும்போது தான் நமக்கு அந்த டிஃப்ரென்ஷியேட் தெரியுது. காரம், உப்பு, ஒரு மாதிரி துவர்ப்பு எல்லாமே கலந்துருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கரண்டி கெட்டி தயிர் போட சொன்னாங்க. போட்டு ரொம்ப நேரம்லாம் வந்து வேக வைக்கணும்னு இல்லை, காய் வெந்தப்புறம் தானே நம்ம அதை அரைச்சி போடுறோம். அதுக்கப்புறம் என்னென்னா அந்த தயிர் போட்டு தேங்காய் எண்ணெய் போட்டு கருவேப்பிலை தாளித்து ஊற்றிட சொல்கிறாங்க. அவ்வளோதான். அதெல்லாம் ஒரு ஜஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸில் இந்த அவியல் ரெடி பண்ணிட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்து ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது. அதுதான் நான் கீழே இறக்கி கலந்து விட்டு தேங்காய் எண்ணெயும் மேலாக்க போட்டிருப்பேன். எல்லாமே உங்களுக்கு காட்டியிருப்பேன் வீடியோவில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த குழம்பு எண்ணெய் கத்திரிக்காவும் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருப்பேன். எல்லாமே வந்து வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் எண்ணெயில் வணக்கி எடுத்திருப்பேன். அதே மாதிரி அதுக்கு தேவையான ஜீரகம், வெந்தயம், வெள்ளை எள், கொத்தமல்லி, பெருங்காயம், வரமிளகாய் எல்லாமே பார்த்திங்கன்னா அதை வறுத்து என் பொண்ணு வந்து கையாலேயே அதில் பொடி பண்ணி அந்த பொடி தான் நான் யூஸ் பண்ணுவேன். இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வணக்கிறோம் பாருங்கள், அதுலேயே மிளகாத்தூள், தனியாத்தூள், அப்புறம் மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு வணக்கி அதை மிக்சியில் போட்டு அரைச்சி அதுதான் வந்து அந்த கிரேவி தான். ஃபஸ்ட்டு எண்ணெய் போட்டு கடுகு போட்டு அந்த எண்ணெய் கொஞ்சம் தூக்கலாக தான் போடணும் எண்ணெய் கத்திரிக்காய்க்கு. அந்த எண்ணெயிலேயே கத்திரிக்காயை ஃபஸ்ட்டு போட்டு வணக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த அரைச்சி விழுதும் என் பொண்ணு பொடி பண்ணி அந்த வறுத்து அதையும் போட்டு நல்லா கத்திரிக்காய் வெந்தோடனே புளி ஊற்றி கொத்தமல்லி தழை போட்டு இறக்க வேண்டியதாங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை தேங்காய் கீங்காய் எதுவுமே இல்லாமல் குழம்பு வைங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அந்த கத்திரிக்காய் தொட்டே சாப்பிட்லாம். அந்த கத்திரிக்காய் குழம்புக்கும் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கும் இந்த அவியல் பாருங்கள், நான் தட்டில் வச்சுருப்பேன். அல்டிமேட் டேஸ்ட். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.